அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு யூடியூப் சேனலில் ஒரு நபர் வந்து ஒரு காணொலி போட்டிருக்காரு. அந்த காணொலிக்கு தான் நம்ம பதில் கொடுக்க போகிறோம். அதாவது இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை காட்டி ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒரு ஆவணப்பூர்வமாக இந்த புத்தகத்தை படிங்க, இந்த புத்தகத்தில் வந்து உங்களுடைய வரலாறு எல்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்புல. அப்போ அதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னா அந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல படிக்கணும். ஒரு தலைவர் வந்து ஒரு புத்தகத்தை காட்டி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல படிச்சுட்டு ஒருத்தர் வந்து வீடியோ போடணும். அதை விட்டுட்டு எதுவுமே படிக்காமல் நம்ம வந்து பதில் கொடுக்கணும், வியூஸ் போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, மற்றபடி அந்த காணொலியில் அவர் பதில் பேசியிருக்காரு. அந்த இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் காட்டின அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எந்த தகவலையாவது படித்து இது தப்பு அப்படின்னு சொல்லி தான் விவாதம் பண்ணணும். அந்த மாதிரி எந்த விவாதமும் பண்ணாமல் சும்மா எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசின ஒரு காணொலியை எடுத்து போட்டுக்கிட்டு கல்யாண சுந்தரம் பேசினதுக்கெல்லாம் இப்போ அவரே வந்து கரை ஒதுங்கிட்டார் சீமான் பக்கத்தில். இப்போ வந்து அவர் பேசினதை எடுத்து போட்டு பேசியிருக்காப்புல. அதுக்கப்புறம் நிறைய பேரோட பெயர்களெல்லாம் சொல்லி இந்த பெயர்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு பேசியிருக்காப்புல. அதாவது வரலாறுனா என்னன்னு தெரியுமா? முதல்ல நீங்கள் போட்டிருக்கீங்களே தம்மையில், அந்த தம்மையிலுக்கு அர்த்தம் தெரியுதா? பாண்டியர் காலத்தில் வந்து மறவர்கள் அடிமையாக இருந்தாரா, இல்லைன்னா அவங்க ஜாதி அடிமையாக இருந்தாரா? ஒரு ஜாதி பேரை போட்டு ஒரு ஜாதி மோதல் வர்ற மாதிரி ஒரு தம்மையில் போட்டு அப்போ தானே வியூஸ் நிறைய போகும். மற்றபடி அந்த தம்மையில் என்ன இருக்குது? ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? பாண்டியர்கள் காலம், பாண்டியரோட ஆட்சி காலம் அப்படிங்கிறதே மறவர்களுடைய ஆட்சி காலம் தான். தென்காசி பாண்டியர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அங்கே ஆட்சி செய்தது யார்? அத்தனை பேருமே பாண்டியர்கள் தான். அத்தனை பேரும் பாண்டிய மறவர்கள் தான். திருவண்ணாத்தேவர் யாருன்னு தெரியுமா? சீவலமாற பாண்டியன். அந்த செப்பேடு எடுத்து படிங்க. அந்த செப்பேடு பாண்டியர் காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தால், யாருக்கு பாண்டியர்கள் ஆட்சியும் அதிகாரத்தையும் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து படிக்கணும். சீவலமாற பாண்டியர் தெரியுமா? சீவல மாறவர் மறவர் அப்படின்னே பால்வநாத சுவாமி கோயில் கல்வெட்டில் இருக்குது. சீவலமாற பாண்டியர் தான் ஊற்றுமலை பாண்டியர்கள், மருதப்ப பாண்டியரோட சித்தப்பா. மதன வித்தார மாலை அப்படிங்கிற புத்தகத்தில் மிகவும் தெளிவாக இருக்குது. இதெல்லாம் தெரியுமா? மதன வித்தார மாலை அப்படிங்கிற நூல் தெரியுமா? 1000 வருடங்களுக்கு முன்பு ஐயனார் இதனார் எழுதிய அந்த புத்தகம் படிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் தேடி எடுத்து படிங்க. ஐயனார் இதர்னா யாருன்னு தெரியுமா? 1000 வருடங்களுக்கு முன்பு அதில் நாயக்கர் எங்களை அடிமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நாயக்கர் தான் எங்களை வந்து பண்ணை அடிமையாக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. நாயக்கரோட வருகை வரும்போது எப்போ பாண்டியர்களோட ஆட்சி வீழ்ந்தது, எப்போ பாண்டியர்கள் சிற்றரசாக மாறினது, எப்போ பாண்டியர்கள் முதல்ல எந்த ஆண்டு வரைக்கும் இருந்தாங்கிறதுனா தெரியுமா? 1745. அந்த காலம் வரைக்குமே பாண்டியர் ஆட்சி தான் தமிழ்நாட்டில். பாண்டியர்களோட ஆட்சி தான். பாண்டியர்கள் இருந்திருக்காங்க, பாண்டிய மன்னர் இருந்திருக்காரு.
சாயமலை சீமை தெரியுமா? சாயமலை சீமை. இப்படி எதுவுமே தெரியாமல் உட்காந்து 1745 சாயமலை சீமையில் இருந்த பாண்டியரை பற்றி பேசுவோமா? அந்த பாண்டியர் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோங்கிறத பேசுவோமா? நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோங்க அப்படிங்கிறதையும் பேசுவோமா? 1745 பாண்டிய மன்னர் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோங்கிறதையும் பேச முடியுமா? சும்மா உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு எதையாவது வியூஸ்க்காக பேசுகிறது. உடனே கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசின ஒரு வீடியோ எடுத்து, அதே மாதிரி நாங்களும் கல்யாண சுந்தரம் பேசின ஒரு வீடியோ எடுத்து இப்போ போடுறேன் பாருங்கள். தனியாக உட்காந்து என்ன வேணாலும் பேசலாம். நான் ஆப்போசிட்டில் யாராவது கேள்வி கேட்கும்போது கல்யாண சுந்தரம் எப்படி பேபேன்னு முழிக்காருன்னு பாருங்கள்.
வந்தேன். அதற்கு முன்னாடி தாய்வழி சமூகம், வேட்டை சமூகம், அம்மனமா அலைஞ்சிருப்பேன். எங்க அப்பா வந்து அம்மா எங்க கோமணம் கட்டியிருக்காருன்னு நான் கோமணம் கட்ட விரும்பல.
என்னால யாரெல்லாம் கூட்டு வந்து நிப்பாட்ட முடியாதோ அவங்க எல்லாரையுமே சொல்லிட்டீங்க. யாரெல்லாம் கூப்பிட்டு வந்து நிறுத்த முடியாத ஆளுகள் எல்லாரையுமே நீங்க சொல்லிட்டீங்க. அதை வச்சு நான் வந்து சான்றதை வந்து கொரோனா கூட்டு வந்து சொல்லிட்டாப்புல இவர் எங்களுடைய இதுங்கிறத அவர் சொல்லிட்டா சான்றாயிருமா?
ஏன் குறவனை கூட்டு வர முடியாதா? இல்லங்க, குறவனை கூட்டு வர முடியாதா? அண்ணே தாய் தாய் என்னது குறவனா?
சான்றாயிருமான்னு கேட்டேன். அவர் கூட்டு வந்து இப்போ ஒரு டிபேட்ல வந்து உட்கார வச்சு சொல்லிட்டா அவர் ரெண்டு புக்கை அடையாளம் கட்டிட்டா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நான் உட்கார்ந்து வந்து நான் வந்து ஒரு ராஜ்பூட் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லி இன்னைக்கு நான் ஒரு புத்தகத்தை எழுதி வச்சு யூனிவர்சிட்டியில கொடுத்துட்டு நாளைக்கு நான் கிளம்பிட்டேன்னா இன்னும் 200 வருஷத்துக்கு அப்புறம் வந்தா நான் வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ராஜ்பூட் சமூகங்கிறத ஏத்துக்கிறோமா மக்கள்?
அப்ப யாரு அப்ப பூர்வகுடி யாரு?
அரசாங்க கஜெட் வந்து ஏத்துக்கிறோமா?
யாரு முதல்ல வந்து பேரன் பிறந்தானா, இல்ல அவங்க அப்பா பிறந்தாரா, இல்ல இடையில உள்ள மகன் பிறந்தானா? இதுல யாரு மூத்தவன், யாரு இளையவன், யாரு இவன்?
இந்த கேள்விக்கு ரொம்ப தெளிவான ஒரு விஷயம்.
சொல்லுங்க நீங்க. சொல்லுங்க.
2000 வருஷமாவே, 2000 வருஷமோ 4000 வருஷமாவே இந்த பிரச்சனை வந்து நீண்டுகிட்டு தான் வருது. தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக மட்டும்தான் இருந்திருக்காங்க.
நான் தாழ்த்தப்பட்டவங்க இல்லை.
இதுல யாருமே முற்பட்ட சமூகத்தை வந்து ஒருத்தர் வந்து ஒரு 60 வருஷத்துக்குள்ள டாமினேட் பண்ணிட்டு போறதுக்குன்னா சுதந்திர போராட்டமா? 200 வருஷம் வந்து இந்தியாவை ஆண்டுட்டு 256 வருஷம் பிரிட்டிஷ் ராஜராஜ சோழன் எந்திரிச்சு வந்து பேச மாட்டாருங்கிறதுக்காக வந்து ஏன் ஜாதி ஏன் ஜாதின்னு சொல்லி நான் உரிமை கொண்டாடிட்டு இப்படியே பேசிட்டு போயிடலாம்.
ஏங்க நான் இங்க பாருங்க. ஆமாங்க, ஆமா. இந்திர விழா எப்படி இந்திர விழா கொண்டாடினது யாருன்னு கேளுங்க.
எத்தனை ஆழ்வார்கள் எத்தனை நாயன்மார்களை வந்து தேவர் சமுதாயம் வந்து கொடுத்திருக்குது.
63 நாயன்மார்களும் இங்க வாங்க.
வரலாறு அவங்ககிட்ட இருக்குது.
இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலையே, நான் இல்லைன்னு சொல்லலையே, நான் இல்லைன்னு சொல்லலையே.
என்ன வரலாறு அந்த சமுதாயம் கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்க? முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எத்தனை வரலாறு இருக்குதுங்கிறது, அதனுடைய சான்றுகள் இருக்கு, எத்தனை பாடல்களும் இருக்குது.
நான் முக்குலத்தோர் சமூகத்திற்கு வரலாறு இல்லைன்னு சொல்லலையே. ஏங்க நான் வரலாறு இல்லைன்னு சொல்லலையே.
அவங்க ராஜராஜ சோழனா தன்னுடைய சமூகங்கிறத அவங்க வந்து பேசுறாங்க. ஒரு
நீங்க சொல்ற
ஸோ பார்த்தீங்கல்ல, இதுதான் இவர்களுடைய லட்சணம். ஸோ வந்து வியூஸ்க்காக வீடியோ போடக்கூடாது. ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா ஒரு புத்தகத்தை வாங்கி படித்து இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது இப்படி சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி பேசணும். சும்மா உட்காந்துக்கிட்டு வியூஸ் போகணும். அதாவது என்னென்னா இதே ஒரு பொழப்பாக வச்சுக்கிறது. தேவர் சமுதாயத்தையும் பட்டியல் சமுதாயத்தையும் வச்சு குறிப்பிட்டு வீடியோ போட்டால் வந்து வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடுறதா? இது அன்றைய காலத்தில் அரசியல்வாதிகள் செய்ததை விட மிகவும் மோசமான ஒரு நிலை. இதை வந்து மாற்றிக்கணும். ஏன்னா இதே ஒரு பொழப்பாக உட்காந்து பண்ணால் நம்ம என்ன தான் பதில் கொடுத்தாலும் மாறாது. அடுத்தடுத்த காணொலி வந்து வியூஸ்க்காக தான் போடுவாங்க. நம்மளாம் இப்போ வந்து அந்த மாதிரி காணொலிகள் வந்து போடுறதில்ல, அதை நிறுத்திட்டோம். இப்போ நம்மளோட வரலாறை மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி போனால் இவங்க ஒரு பக்கம் வந்து காசுக்காக வந்து இந்த சமுதாயத்தை வந்து கடைசி வரைக்கும் இதே மாதிரி இந்த இரண்டு சமுதாயங்கள் வந்து மோதல் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வீடியோ போட்டு அதே ஒரு பொழப்பாக பார்த்துட்ருக்காங்க.
ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.